ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மொதல் சனிக்கிழமை நாங்கள் புரட்டாசி விரதம் எடுக்கிறோம். அதனால் காலையிலே எழுந்துச்சி எல்லோரும் குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆயாச்சு. எங்கள் மாமியார் வந்து படையல் போடுறதுக்கான சாப்பாடெலாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. காலைல எழுந்துச்சோடனே ஃபஸ்ட்டு முருங்கைக்கீரை உருவிட்டு இருந்தாங்க. அவங்க ஸ்ரீகுட்டி அப்படியே பார்த்துக்கிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு என்னென்ன செய்ய போகிறோன்னு சொன்னாங்க. உருளைக்கிழங்கு, புடலங்காய், வடை, அப்பளம்னு நிறைய லிஸ்ட்டு சொன்னாங்க. இதெல்லாம் நான் செய்யணும், வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் அப்படியே போய் சாமி மடை பார்த்தேன். ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும், பெருமாளெல்லாம் க்ளீன் பண்ணணும். பெருமாளுக்கு போட்ட பூலாம் பழசாயிடுச்சு. மாலை ஒன்று போட்டிருந்தோம், அது பழசாயிடுச்சு. அதெல்லாம் எடுத்து தூக்கி போட்டுட்டு பெருமாளுக்கு துளசி மாலை வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன் மாமாவை. அதனால் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு பெருமாளுக்கு துளசி மாலை போட்டுட்டு பூலாம் வச்சு நான் அழகாக சாமி மாடம் ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் அத்தை வந்து சாப்பாடு சாமி கும்பிடலாம் அப்படின்னாங்க.
அல்லல் தீர்ப்பாய், அபயமளிப்பாய், ஆனந்த உருவே, ஆனந்த கோவிந்த, ஆசி கொடுப்பாய், இகபர சுகமே, ஞானம் தருவாய், ஈகை வள்ளலே, ஈகை கொடையே, ஞான பிரகாச
பெருமாளுக்கு எல்லா சாப்பாடும் வச்சாச்சு.
அரவிந்த பாதா, அரவிந்தலோசன, அபயம் அபயம், அல்லல் தீர்ப்பாய், அபயமளிப்பாய், ஆனந்த உருவே, ஆனந்த கோவிந்த. ஆழி முதலே ஆசி கொடு.
ஈகை கொடையே ஆனந்த வாச ஞானம் தருவாய்.
மகாலட்சுமி.
அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் நல்லபடியாக பெருமாளுக்கு பூஜை போட்டுட்டு ஈவினிங்காக புரட்டாசி முதல் சனிக்கிழமைனால சவுந்தரராஜ பெருமாள் கோயில் தான் கிளம்பிட்டோம். கோயில் சரியான கூட்டம், ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. க்யூவில் நின்று தான் போய் பார்க்கணும் சாமியை. ஆனால் பெருமாளை வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு எதுக்குமே அலோடு கிடையாது. அதனால நாங்கள் வீடியோ எடுக்கலை. அப்படியே சுற்றி வர இடம் மட்டும் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இங்கே வந்து பரதநாட்டியம்லாம் ரெடி பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு ஃபஸ்ட்டு ஆண்டாளை போய் சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். ஆண்டாளை கும்பிட்டு அப்படியே சுற்றி வர இடத்துல நிகழ்ச்சி ரெடி பண்ணியிருந்தாங்க. இதுதான் கோயிலோட பேக் சைடு. அப்புறம் சவுந்தரவல்லி தாயார் சன்னதி இது. அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு அம்மாட்ட நல்லா வேண்டிட்டு அப்படியே சாமி கும்பிட்டுட்டு பார்த்துட்டு வந்தோம். அதுக்கப்புறம் கோயிலில் புளி சாதம் கொடுத்தாங்க. அதை வந்து உக்காந்து கோயில் வாசல்கிட்ட உக்காந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் எங்கள் சேனலை.